Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி instant nellikai oorukai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த nellikai oorukai பண்ணுறதுக்கு பெரிய நெல்லிக்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த பெரிய நெல்லிக்காவை நல்லா கழுவிட்டு ஒரு டவல் வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெல்லிக்காவெல்லாம் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி இதை வேக விட்டுருங்க. இதுக்கு ஒரு பொடி அரைச்சிக்கலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் கடுகு எடுத்துக்கலாம். கடுகு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கடுகு எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய ஊறுகாய் ரெசிபிஸ் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கடுகும் வெந்தயமும் நல்லா வந்து வறுபடணும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்கனாலே தெரியும், எல்லா நெல்லிக்காயிலையும் இந்த மாதிரி கிராக் விழுந்திருக்கும். நம்ம எதுவுமே கட் பண்ணலை நெல்லிக்காவை, அதை அப்படியே முழு நெல்லிக்காவாக வேக வச்சோம். பார்த்திங்கனாலே தெரியும், இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காயிலையுமே இந்த மாதிரி கிராக் விழுந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கிராக் விழுந்திருக்கும். இப்போ இந்த நெல்லிக்காவை ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கையிலே நீங்கள் உதுத்து விட்டுறலாம். உள்ளே உள்ள கொட்டையை மட்டும் எடுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி பீசஸாக அதுவே வந்து கிடச்சிரும் நமக்கு. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த நல்லெண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காய் பீசஸை போட்டுக்கலாம். இந்த நெல்லிக்காய் பீசஸ் எல்லாத்தையுமே இந்த நல்லெண்ணெயிலேயே நல்லா வதங்க விடுங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஊறுகான்றதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாகவே போட்டுக்கோங்க. இதில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த இந்த கடுகும் வெந்தயமும் சேர்த்து வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம், அந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கடுகும் வெந்தயமும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம், அந்த பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதங்கிருச்சு. லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், nellikai oorukai ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் மொதல் நாள் நைட்டே செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் நல்லா எண்ணெயில் ஊறி ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். Instant nellikai oorukai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை வந்து ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் கெடாமல் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் மட்டும் அப்பப்போ மேலே ஊற்றி விட்டு நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.